சிங்கங்கள் பூனை இனத்தைச் சேர்ந்த பெரிய பாலூட்டிகள். அவை காடுகளின் ராஜா என்று அழைக்கப்படுகின்றன, அவற்றின் கம்பீரமான தோற்றம் மற்றும் சக்தி காரணமாக. சிங்கங்கள் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் காணப்படுகின்றன. சிங்கங்களைப் பற்றிய சில சுவாரஸ்யமான உண்மைகள். சமூக விலங்குகள். சிங்கங்கள் பொதுவாக 10 முதல் 15 உறுப்பினர்களைக் கொண்ட குழுக்களாக வாழ்கின்றன. இந்த குழுக்கள் பிரைட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. வேட்டையாடும் திறன். சிங்கங்கள் சிறந்த வேட்டையாடிகள். அவை பொதுவாக பெரிய பாலூட்டிகளை வேட்டையாடுகின்றன, வரிக்குதிரைகள், காட்டு எருமைகள் மற்றும் மான்கள். கர்ஜனை. சிங்கங்களின் கர்ஜனை மிகவும் சக்தி வாய்ந்தது. அவை தங்கள் பிரதேசத்தை குறிக்கவும் மற்ற சிங்கங்களுடன் தொடர்பு கொள்ளவும் கர்ஜனையை பயன்படுத்துகின்றன. அழகு. ஆண் சிங்கங்களுக்கு பெரிய பிடரி முடிகள் உள்ளன. அவை அவற்றின் அழகிற்கு காரணமாகின்றன. பாதுகாப்பு. சிங்கங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. அவை வாழ்விட இழப்பு, வேட்டை மற்றும் மனித விலங்கு மோதல் போன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன. சிங்கங்களைப் பற்றி மேலும் அறிய நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.